சுடுகாடு தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் நம்ம அந்த தாயை கொண்டு போய் அங்கே வச்சுட்டோம்?
இன்னும் அருமையான கேள்வி கேட்டீங்கம்மா. ஏம்மா, நம்ம பிறக்கும்போது நமக்கு எந்த ஜாதின்னு தெரிலம்மா, என்ன மதம்னு தெரில, அறிவு இருக்கா இல்லையான்னு தெரில, அம்மான்னு தான் அழுறோம். ஆனால் எல்லாம் படிக்கிறோம், கோடி கோடியாக சம்பாதிக்கிறோம், அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் என்னென்னமோ பண்ணுறோம். முடிவில் எல்லாரும் ஒன்றா சேர்ற இடம் அந்த இடம் தான். நம்ம முடிவில் படித்தவனும் படிக்காதவனும், MBA படித்தவனும் 1ஆம் கிளாஸ் படித்தவனும், அரசியல்வாதியும் ஆன்மீகவாதியும், மில்லினரும் மில்லி அடித்தவனும் போய் சேர்ற இடம், நிற்கிற இடம் அந்த சுடுகாடு, மயானம். சமரசம் உலாவும் இடம் என் தாய் காளி இருக்கின்ற இடம். அங்கே தான் என் தாய். டேய், நீ எங்கே வேணாலும் ஆடுறா, நீ என்ன வேணாலும் மிரட்டு, நீ என்ன வேணாலும் உருட்டு, நீ எது வேணாலும் செய், முடிவில் நீ இங்கே வந்து தானே ஆகணும். உன் உடம்பு அங்கே தானே தூக்கிட்டு வந்து வரணும். அதனால தான் அவளுக்கு பெரும் மசான காளி.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.